வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் devasahayam pillai அவரை பற்றி நம்ம பார்க்க வந்திருக்கோம். அவரை சுட்டு கொன்னுருக்காங்க. அவர் எதனால் சுட்டு கொன்னாங்க, யார் சுட்டு கொன்னாங்க, இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குன்னா, நம்மளுக்கு ஆரல்வாய்மொழி, திருநெல்வேலி டு நாகர்கோவில் அந்த பைபாஸ் ரோட்டில் aralvaimozhi devasahayam pillai mount அந்த மலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடம் தான் பார்க்க வந்திருக்கோம். அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அவர் எந்த இடத்துல வச்சு சுட்டு சுட்டு கொன்னாங்க, அவர் எப்படி எந்த இடத்துல கீழே விழுந்தார், எந்த இடத்துல அந்த சர்ச் கட்டியிருக்காங்க, அப்புறம் அந்த மணி அடிச்சான் பாறைன்னு ஒன்று இருக்குது. இதை பற்றி நம்ம ஃபுல்லாக அந்த மலையில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடம், அற்புதமான மனிதர். அந்த மனிதரை பற்றி நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க போகலாம்.
கன்னியாகுமரி 18ஆம் நூற்றாண்டில் இந்து குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த devasahayam pillai. இவரது இயற்பெயர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீலகண்டன். இவர் வந்து கிறிஸ்துவ மதத்தில் ரொம்ப அதிகம் ஒரு பற்றுள்ள ஒரு மனிதர். அதனால் இவருடைய பெயரை வந்து அவர் வந்து கிறிஸ்டின் மறுபடி லாசரஸ் அப்படிங்கிற மாதிரி பேரை வந்து மாற்றிருக்காரு. இப்போ லாசரஸ்ங்கிறது இங்கிலீஷில் உள்ள நேமு. இது அப்படியே தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவசகாயம் அப்படிங்கிற தமிழில் உள்ள நேமு. இப்படி வந்து அவர் வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாறி அந்த மாதிரி கிறிஸ்துவ மதத்தில் அதோட போதனைகள் எல்லாமே அந்த மாதிரி ஒரு ஒரு பின்பற்றி நடந்து வந்துட்டு இருந்தார். இது வந்து திருவாங்கூர், அதாவது அப்போ உள்ள மன்னருக்கு வந்து அது வந்து பிடிக்கல. ஏன்னா இது வந்து ஒரு இந்து நாடு தானே அப்படிங்கிற மாதிரி வச்சு அவரை நீ எப்படி நீ வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு நீ மாறலாம் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து சித்திரவதை பண்ணி அவரை சுட்டு கொல்லப்பட்டதாக நம்பப்படுகிறது. இப்போ வரைக்கும் அதுக்குண்டான சான்றுகள் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா 14/1/1752 அவரை வந்து இந்த இடத்துல வந்து சுட்டு கொன்னுருக்காங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அவர் இந்த இடத்த வந்து devasahayam mount அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்குமே அழைச்சிட்டு இருக்காங்க. இந்த மலையின் இன்னொரு பெயர் பார்த்திங்கன்னா காற்றாடி மலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல அவருக்கு நினைவாக ஒரு சர்ச்சும் கட்டியிருக்காங்க.
ரொம்ப பயங்கரமாக தான் சித்திரவதை பண்ணி கொண்டு இருக்காங்க. அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் எல்லாமே நம்ம பார்ப்போம்.
தெரியுதா உங்களுக்கு? மேலே அந்த இடத்துல இருந்தால் வந்து சுட்டிருக்காங்க இவரை, தேவசகாயம் பிள்ளைய. அதை நம்ம மேலே போகிறோம். இது இந்த மேலே போகிற வழி. சுட்ட உடனே அவர் இந்த இடத்துல தான் சுருண்டு விழுந்திருக்காரு. அதை தான் தத்ரூபமாக வந்து ஒரு சிலை மாதிரி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த இடம். தெரியுதா? மேலே இருந்து சுட்டிருக்காங்க. அவர் அப்படியே உருண்டு இந்த பக்கம் டம்முன்னு கீழே விழுந்திருக்காரு. அந்த கையில் விலங்கு, காலில் விலங்கோட அப்படியே இருக்குது. அதை அப்படியே தத்ரூபமாக ஒரு சிலையாக வச்சுருக்காங்க. தெரியுதா? புனிதரின் உடல் கீழே விழுந்த இடம் அப்படிங்கிற மாதிரி வச்சு இந்த இடத்த காமிச்சிருக்காங்க. இப்போது நம்ம மேலே போக போகிறோம். இது வந்து கண்ணீர் பாறைன்னு சொல்கிறாங்க. அவர் சுட்டு கீழே விழுந்த உடனே அவருக்காக இந்த பாறை வந்து இன்றைக்கும் அழுதுட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பாறை போகிற வழி இந்த வழி தான். நம்ம இப்போ வந்து அவரை சுட்டு கொன்ன இடத்த மட்டும் பார்த்துட்டு வருவோம். நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல தான் அவரை வந்து devasahayam பிள்ளையை வந்து சுட்டு கொன்று இருக்காங்க. அவர் அப்படியே சுட்டு கொன்ன உடனே அந்த இடத்துல இதிலிருந்து இந்த பக்கம் விழுந்திருக்காரு. தெரியுதா உங்களுக்கு அந்த இடம்? கீழே காமிச்சாங்களா, அந்த இடத்துல தான் விழுந்திருக்காரு.
இந்த இடத்துல தான் அவர் devasahayam pillai அவர் முழங்கால் இட்டு கடைசியாக ஜெபித்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அந்த முழங்கால் இட்ட இடமும் அவருடைய கை தடயமும் இந்த பாறையில் வந்து அப்படியே பதிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்புகிறாங்க. அது வந்து அந்த இடத்த மட்டும் நம்மளுக்கு வந்து இது எல்லாம் ஒரு பெரிய மலை தான். கீழே ஃபுல்லாமே வந்து அந்த கிரேனைட்டால் எல்லாமே பதிச்சுட்டு அந்த முழங்கால் இட்ட இடமும் அந்த கை வச்ச தடயமும் அது எல்லாமே வந்து அது மட்டும் அந்த பாறையில் வந்து அப்படியே வந்து பாதுகாத்து வச்சிட்ருக்காங்க. அதை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இவர் முழங்காலிட்டு கடைசியாக வந்து ஒரு ஜெபம் பண்ணியிருக்காரு. அதைத்தான் இங்கே வந்து அழகாக வந்து இந்த கல்வெட்டில் வந்து செதுக்கியிருக்காங்க. இதுதான் அவர் இந்த இடத்துல தான் வச்சு முழங்கால் இட்டு ஜெபிச்ச இடம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இயேசுவே என்னை கைவிடாதேயும், இயேசுவே என்னை முழுவதும் உமக்கு அர்ப்பணிக்கிறேன், அன்னை மரியே எனக்கு அருள் புரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜபத்தை இந்த இடத்துல முட்டாங்கால் போட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த இடத்த பார்த்தீங்களா, இதுதான் அந்த இடம்.
இதில் என்ன போட்டிருக்குன்னா பாருங்கள், மன்னரையும் தெய்வங்களையும் இழிவுபடுத்தினார் என குற்றம் சாட்டு அவரை வந்து மன்னருக்கு முன்னால் வந்து இங்கே சுமத்திருக்காங்க அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவரை ஜெயிலில் அடைச்சிருக்காங்க, தனிமை சிறையில் அடைத்து வச்சுருக்காங்க. அதை ஒரு இதாக வச்சுருக்காங்க. அடுத்தது எருக்கம்பூ மாலையோடு எருமை ஊர்வலத்தில் இந்த ஊரை ஃபுல்லாக சுற்றிருக்காங்க. அடுத்தால பாருங்கள், உள்ளங்காலில் 30 சவுக்கடிகள் கொடுத்துருக்காங்க. அதை ஒரு படமாக இங்கே எடுத்திருக்காங்க. அப்புறம் பாருங்கள், 8 தாலுகா அதிகாரிகள் முன் விசாரணை நடந்திருக்கு devasahayam பிள்ளைய. அதை வந்து அழகாக காமிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் பாருங்கள், கல் தூணில் கட்டி வைத்து அடிச்சிருக்காங்க, அதையும் நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் எருமையிலிருந்து கீழே விழுந்து எருமை அப்படியே இழுத்து செல்லுது பாருங்கள். அடுத்தால பாருங்கள், மிளகுப்பானை ஆவியில் மூச்சு திணற வச்சு அப்படியே ஒரு ரூம்புக்குள்ளே வச்சு திணற வைக்கிற மாதிரி அந்த பானையில் மிளகு போட்டு ஒரு ரூம்புக்குள்ளே வச்சுருக்காங்க. அதைத்தான் அதில் காமிச்சிருக்காங்க. இப்போ அந்த மரப்பேழையில் அடைத்து வச்சு எறும்பை கடிக்க வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா, அவர் உட்காந்துருக்காரு. அது ஒரு சின்ன ஒரு மரப்பலகையாக இருந்திருக்கும், சுற்றி ஒரு அடைப்பு மாதிரி. அதுக்குள்ளே அவரை உட்கார வச்சு எறும்பெல்லாம் உள்ளே விட்டு அதை கடிக்க வச்சு அப்படி அந்த மாதிரி வந்து சித்திரப்படுத்தியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து வாயில் கூடை. அதாவது எப்படி வந்து அவரை கட்டி வச்சு பாம்பு தேள் ஃபுல்லாகவே வந்து அவர் வந்து மேலே அப்படியே விட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாருங்கள், கொதிக்கும் சுண்ணாம்பு சுளை. நம்ம சுண்ணாம்பு வந்து ஒரு ஆலையில் நம்ம ரெடி பண்ணுவோம். அந்த ஆலையில் வந்து கொதிக்கிற சுண்ணாம்புல அவரை நிப்பாட்டி அந்த மாதிரி ஒரு இதை கொடுத்துருக்காங்க, ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், குரங்கு வலையில் அடைச்சி வச்சுருக்காங்க ஒரு பெரிய. அப்புறம் ஒரு கம்பில் அவரை கெட்டி தூக்கிட்டு போகிறாங்க. அதுக்கு பேர் வந்து என்ன பண்ணுங்க, கிராத்தடியில் தூக்கி செல்லுதல் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. இதுக்கு பேர் வந்து கிராத்தடியல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த இப்படி தூக்கிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே போய் அந்த மலைக்கு மேலே போய் துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்று இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா, கையிலையும் கால்லையும் சங்கிலி இருக்குது. அந்த மாதிரி வச்சு துப்பாக்கியால் சுட்டு கொன்று இருக்காங்க. இதுதான் சிலுவை பாதை போகிற இடம். அதாவது ஆண்டவருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்து அதை தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதை முதல் ஸ்தலமாக அங்கே வச்சுருக்காங்க. இங்கேருந்து தான் நம்ம அப்படியே போகணும். இது ரெண்டாவது ஸ்தலம். இயேசுவின் தோளில் பாரமான சிலுவை வந்து சுமக்கிறாங்க. இந்த மலையில் அப்படியே வந்து சிலுவை பாதை அப்படியே நம்மளுக்கு வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், இது அந்த சிலுவையை சுமந்தோன்னா முதல் தடவையாக வந்து இயேசு வந்து கீழே விழுறாரு. இதை மூணாவது ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ இயேசு வந்து சிலுவையை சுமந்து கொண்டு போயிட்டுருக்கும்போது முதல் தடவையாக அவர் சிலுவையோட தன் தாயை வந்து சந்திக்கிறாரு. அதை அழகாக தத்ரூபமாக இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அவர் இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையை சுமக்க முடியாமல் சீமோன் வந்து உதவி செய்யார். அதை நீங்கள் பார்க்கலாம். இது 5வது ஸ்தலம். இது உங்களுக்கு அழகாக தெரியுது. இயேசுவோட முகத்தை வெரோனிகா துடைக்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காட்சி இந்த இடத்துல. இது 6வது ஸ்தலம். இதில் 7வது ஸ்தலம். இயேசு கிறிஸ்து 2வது தடவையாக கீழே விழுதாரு. அதை வந்து அவ்வளோ அழகாக இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பாருங்கள், 8வது ஸ்தலம். எருசலேம் உள்ள பெண்களுக்கு வந்து இயேசு வந்து ஆறுதல் கூறுற மாதிரி அவ்வளோ அற்புதமாக இந்த இடத்துல ஒரு காட்சி இருக்குது. இங்கே பாருங்கள், இது 9வது ஸ்தலம். இயேசு 3வது தடவையாக கீழே விழுதாரு. இது 10வது ஸ்தலம். இயேசு கிறிஸ்துவோட ஆடையை வந்து கலட்டுறாங்க. இது 11வது ஸ்தலம். இயேசு கிறிஸ்து ஆண்டவரை அவரை கீழே கீழே படுக்க வச்சு சிலுவையில் ஆணி அறையிற காட்சியை அவர் பாருங்கள். ஒருத்தர் வந்து காலை பிடிச்சிருக்காரு, இன்னொருத்தர் இயேசு கையில் வந்து சுத்தியில் வச்சு ஆணி அறைதாரு. இது 11வது ஸ்தலம்.
இது 12ஆம் ஸ்தலம். இயேசு சிலுவையில் வந்து உயிர் விட்டுட்டாரு. அவரோட உயிர் வந்து இந்த இடத்துல பிரிஞ்சிருச்சு. 12வது ஸ்தலத்தை இங்கே காமிக்கிறாங்க. இது 13வது ஸ்தலம். மாதா அவருடைய தன் மகன் இயேசுவை அவருடைய உடலை வந்து தாங்கிட்டு இருக்க மாதிரி, அதை அவருடைய சிலுவையிலேருந்து இறக்கி அவருடைய இறந்த உடலை அவர் தாங்கிட்டு இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு காட்சியை வந்து வச்சிருக்காங்க இங்கே. 13வது ஸ்தலம். இது 14வது ஸ்தலம். இயேசுவை கல்லறையில் அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணுறது அவ்வளோ இதாக வச்சிருக்காங்க, தூரமாக காமிச்சிருக்காங்க.
இது மேலேருந்து ஒரு வியூ பாயிண்ட்டு. நம்ம இப்போ மணியடிச்சான் பாறையை பற்றி நம்ம பார்க்க வந்திருக்கோம். அதாவது devasahayam pillai வந்து சுட்டு கொன்ன உடனே மேலேருந்து ஒரு பாறை வந்து டங்குன்னு கீழே விழுந்துருக்குங்க. அது வந்து ஒரு பெரிய மணி அடித்த மாதிரி ஒரு சவுண்டு. இந்த ஊர் மக்களுக்கு எல்லாமே அந்த சவுண்டை கேட்டுட்டு தான் அவங்களுக்கு வந்து என்னாச்சுன்னு தெரியல, வந்து வந்து பார்க்க வந்திருக்காங்க. அந்த பாறையை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம், மணி அடிச்சான் பாறை. எல்லா பாறையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சவுண்டு கேட்காது. இந்த பாறையில் வந்து அந்த அந்த மணி அடித்த அந்த மணி சவுண்டு அப்படி கேட்கும். நம்ம தட்டியாச்சுன்னா அந்த சவுண்டு கேட்கும். அதை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இதுதான் அந்த பாறை. இந்த இடத்துல ஒரு பெரிய பைபிள் மாதிரி அழகாக அந்த பாறையில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
நிறைய வசனங்கள் வந்து அதில் பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம். நீங்கள் இங்கே வரும்போது கண்டிப்பாக அந்த மணியடிச்சான் பாறையை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். இந்த இடத்துல மணியடிச்சான் பாறையை பற்றி ஃபுல்லாக போட்டிருக்காங்க. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல தான் வந்து மணியடிச்சான் பாறை வந்து அந்த கீழே விழுந்து இந்த இடத்துல தான் இருந்திருக்கு. அதை பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய இடத்த இங்கெல்லாம் மக்கள் பார்வைக்காக நிறைய கெட்டின உடனே இங்கேருந்து அந்த பாறையை எடுத்து மேலே வச்சுருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல தான் வந்து முதல்ல வந்து அந்த மணியடிச்சான் பாறை வந்து இருந்திருக்கு, கீழே விழுந்திருக்கு. அவங்க அந்த இடத்துல தான் வந்து இங்கே எல்லாம் பாதுகாத்து வச்சுருந்தாங்க. மறுபடியும் எல்லாம் கெட்டுன உடனே இங்கேருந்து எடுத்து மாற்றிருக்கணும். தெரியுதா? இந்த இடத்துல தான். இங்கே உள்ள ஆலயம் இது. அந்த மேப்பு எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குங்கிறது காமிக்கிறது. நம்ம அதுக்கப்புறம் நம்ம அதை பார்த்துட்டு நேராக devasahayam pillai அவரை சிறை பிடித்து வைத்த இடம், அந்த சிறையை வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். மலையோட ஒரு பகுதி, இந்த மலையில தான் வந்து சுட்டு கொண்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து அந்த சிறையை பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான இது சொன்னாங்க. என்னென்னா, அங்கே பாருங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு பாறை. அந்த பாறைக்கு மேலே பாறையை அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். தெரியுதா இந்த இடம்? இந்த இடத்துல அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கழுகு இனம் வந்து அந்த இடத்துல வாழ்ந்துருக்கு. ராஜாத்தி கழுகுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து மேலே ஒரு மனுஷனை கொண்டு வச்சாலே அப்படி கொத்தி தின்னுருமா. அந்த மாதிரி மிகப்பெரிய கழுகு வந்து அந்த இனம் அங்கே வாழ்ந்துட்டு இருந்துச்சான். இப்போ அது இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த நோக்கத்துக்காக தான் devasahayam பிள்ளையை மேலே கொண்டுட்டு போயிருக்கணும். ஆனால் இல்லாதனால ஏதோ ஒரு காரணத்தினால சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் அந்த சிறை பார்த்துக்கோங்க. இந்த சிறையில் தான் அவர் ரொம்ப நாள் வந்து அவரை வந்து சிறை பிடிச்சி வச்சுருந்தாங்க.
அந்த சிறையை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது நம்ம வந்து நீங்கள் அந்த மவுண்ட்டை பார்த்துட்டு ஊருக்குள்ளேயே வந்து அதோட வழிகள் போட்டிருக்கோம். devasahayam pillai சிறைப்பிடித்த வைத்த சிறைக்கு போகிற சிறைச்சாலை போகிற வழின்னு சொல்லி போட்டிருக்கோம். அது வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சிறைக்கு வந்துடலாம். இந்த இடத்துல தான் வந்து தேவசகாயம் பிள்ளையை வந்து சிறை வைத்த இடம். அந்த ரூமுக்குள்ளே தான் வந்திருக்கோம். இப்போ இந்த சிலுவைகள்லாம் வந்து இப்போ வச்சுருக்காங்க. வேறு வேறு மேலே டாப்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த சுற்றி ஒரு நாலு சுவர்கள், அப்புறம் 2 வாசல் இருக்குது, அப்புறம் 2 ஜன்னல் இருக்க மாதிரி இருக்குது. அதை நம்ம இங்கே பார்க்க முடியுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டையாக இருந்திருக்கு. அந்த கோட்டை சுவரோட மதில் சுவருக்கு பக்கத்தில் தான் இந்த சிறை இருந்திருக்கு. அந்த கோட்டை எப்படின்னா வட்டக்கோட்டையிலேருந்து அப்படியே அந்த சுவர்கள் அப்படியே வந்து மலைகள் மலைகளாக அவ்வளோ அதை டச் பண்ணி அந்த மலைகள்லையும் நிறையா படிக்கட்டுகள்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கேருந்து அப்படியே நேராக aralvaimozhi செக் போஸ்ட்டு அந்த தாண்டி ஆப்போசிட் உள்ள மலைகள் வந்து அது போய் ஜாயிண்ட் ஆகுது. இந்த வழியாக போனீங்கன்னா நிறைய அந்த கோட்டை சுவர்களுடைய பாகங்களை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இதுக்கு பக்கத்தில் தான் அந்த சிறை இருந்திருக்குங்க. நம்ம இங்கே வரும்போது 2 நண்பர்கள் வந்து டக்குன்னு என்னென்னு கேட்கும்போது, நான் உங்களுக்கு அந்த சுவர்கள் இருந்த இடத்துல உங்களுக்கு நான் காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கூட்டு போனாங்க.
வச்சிருக்காங்க.
இந்த செவரு அக்கா சொல்லுவாங்க, இதே மாதிரி கட்டடத்து வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் போய் போய் பார்த்தா போதும், அங்க வரைக்கும் கிடக்கு. அந்த மலை லாஸ்ட் வரைக்கும் கிடக்கு. இதே மாதிரி செவரு எல்லாத்தையும் வரும். அங்கங்க இருந்து அடிச்சு விடுறது. ஒரே ஒரு இடத்துல நிற்கும். இதே மாதிரி இந்த ரயில்வே ரூட்ல
ஏரியால ஏகப்பட்ட சோறு கிடக்கு.
ஏன்னா செவுரு நிக்கல எங்கேயுமே.
உடச்சு உடச்சு.
என்ன பார்த்தேனே.
இந்த வழியாக போனால் நிறைய அந்த கோட்டை சுவர்களோட பாகங்களை நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நீங்கள் போகும்போது பார்த்து கவனமாக போங்க. ஏன்னா வனத்துறைகள் வந்து அங்கங்கே பாம்பு பிடிச்சி இந்த காட்டுக்குள்ளே விட்டுருவாங்க, கொடிய நாகங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
ஆனால் நம்ம போகலை. நம்ம இங்கே மவுண்டை பார்க்க வந்ததுனால நம்மளுக்கு இப்படி ஒரு அடையாளம் தெரிஞ்சது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காணொலியாக அவங்களுக்கு இருந்திருக்கும். அவ்வளோ பெரிய கோட்டை வந்து இங்கே இருந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.